வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை அலச போறோம். பாருங்க, ரெண்டு முஸ்லிம் எழுத்தாளர்கள், ரெண்டு பேருக்கும் எதிர்ப்பு வருது, ஆனா வெவ்வேறு தரப்புல இருந்து.
ஆமா, ஆனா ஒரு குறிப்பிட்ட பார்வை, அதாவது பகுத்தறிவு பார்வைன்னு சொல்லிக்கிற ஒரு பார்வை, இந்த ரெண்டு எதிர்ப்பையும் ரெண்டு விதமா பாக்குதுன்னு ஒரு கட்டுரை சொல்லுது.
அதேதான். ஏன் இந்த வித்தியாசம்? இதுக்கு பின்னால என்ன இருக்கு? இதுதான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போற விஷயம்.
சரி, இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற மூலக்கட்டுரை வந்து திராவிடர் கழகத் தலைவர் கி.வீரமணி அப்புறம் அவரோட விடுதலை பத்திரிகை பத்தி சில கேள்விகளை எழுப்புது.
குறிப்பா ரெண்டு நிகழ்வுகளை மையமா வச்சு இல்லையா?
ஆமா. ஒன்னு எழுத்தாளர் ஜாவேத் அக்தர் சம்பந்தப்பட்டது, இன்னொன்னு எழுத்தாளர் பானு முஷ்டாக் சம்பந்தப்பட்டது. இந்த ரெண்டு விஷயத்திலயும் வீரமணியோட நிலைப்பாடுல ஒரு முரண்பாடு இருக்குன்னு இந்த கட்டுரை வாதாடுது.
ஓகே, அப்போ உங்களுக்காக இந்த ரெண்டு நிகழ்வுகளையும், அதுல வீரமணியோட எதிர்வினை, சில சமயம் எதிர்வினையே இல்லாம இருந்தது அதையும், அப்புறம் பானு முஷ்டாக் பத்தின பின்னணியும் இந்த கட்டுரை என்ன சொல்லுதோ அதை அப்படியே நம்ம விரிமா பார்க்கலாம்.
கண்டிப்பா. முதல்ல ஜாவேத் அக்தர் விஷயத்துக்கு வருவோம். மேற்கு வங்க உருது அகாடமி கொல்கத்தாவுல ஒரு இலக்கிய நிகழ்ச்சி நடத்துனாங்க.
எதுக்காக அது?
இந்திய சினிமாவுல உருது மொழியோட பங்களிப்பை பத்தி பேச, அது கொண்டாட ஏற்பாடு செஞ்ச நிகழ்ச்சி. ஆகஸ்ட் 31ல இருந்து செப்டம்பர் 3 வரைக்கும் பிளான் பண்ணியிருந்தாங்க.
இதுக்கு சிறப்பு விருந்தினராக தான் பாலிவுட்ல பேர் போன திரைக்கதை எழுத்தாளர் கவிஞர் ஜாவேத் அக்தரை கூப்பிட்டு இருந்தாங்க, கரெக்டா?
ஆமா, ஆனா இங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சது. கொல்கத்தாவுல இருக்கிற சில முக்கிய இஸ்லாமிய அமைப்புகள், உதாரணமா ஜாமியத் உலமாயே ஹிந்த், வஹ்யாயின் அறக்கட்டளை மாதிரி, அவங்க பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
என்ன காரணம் சொன்னாங்க?
ஜாவேத் அக்தர் வந்து ஒரு நாத்திகர், அவரு மதம், கடவுள் இதெல்லாம் பத்தி எதிரா பேசக்கூடியவர். அதனால அவரை கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. கூப்பிட்டா போராட்டம் பண்ணுவோம்னு எச்சரிக்கையும் விடுத்தாங்க.
அப்புறம் நிகழ்ச்சி நடந்துச்சா இல்லையா?
இல்ல. அந்த எதிர்ப்புக்கு அப்புறம் மேற்கு வங்க அரசோ இல்ல அந்த உருது அகாடமியோ சில தவிர்க்க முடியாத காரணங்கள்னு சொல்லி ஜாவேத் அக்தர் கலந்துக்க இருந்த அந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சியை ரத்து பண்ணிட்டாங்க. இது ஆகஸ்ட் 30 அன்னைக்கு நடக்க வேண்டியிருந்தது.
ஓ, நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டுச்சு. சரி, இதுல கி.வீரமணியோட விடுதலை பத்திரிகையோட நிலைப்பாடு என்னவா இருந்துச்சுன்னு இந்த கட்டுரை என்ன சொல்லுது?
இங்கதான் மூலம் ஒரு முக்கியமான விஷயத்தை சுட்டி காட்டுது. என்னன்னா, கி.வீரமணியோட விடுதலை பத்திரிக்கை ஜாவேத் அக்தருக்கு எதிரா நடந்த இந்த போராட்டம் பத்தியோ இல்ல நிகழ்ச்சி ரத்து செஞ்சது பத்தியோ எந்த செய்தியுமே போடலேன்னு இந்த கட்டுரை சொல்லுது.
போடவே இல்லையா? ஏன்?
வேணான்னு நினைச்சிருக்கலாம் அப்படின்னு மூலம் ஒரு வாதத்தை வைக்குது. இது அந்த கட்டுரையின் பார்வை.
சரி, இது ஜாவேத் அக்தர் விஷயம். இப்ப அடுத்ததுக்கு வருவோம். கர்நாடகாவுல நடந்த மைசூர் தசரா விழா. அங்க முதல்வர் சித்தராமையா அரசு புக்கர் பரிசு வாங்கின எழுத்தாளர் பானு முஷ்டாக் அவங்கள தசரா விழாவை தொடங்கி வைக்க கூப்பிட்டாங்க.
இதுல என்னாச்சு?
இங்கேயும் எதிர்ப்பு வந்துச்சு, ஆனா வேற தரப்புல இருந்து. சில இந்து அமைப்புகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. பிஜேபியை சேர்ந்த ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டு பானு முஷ்டாக் கலந்துக்க கூடாதுன்னு தடை கேட்டாரு.
ஆனா முதல்வர் சித்தராமையா விடலையே.
இல்ல, அவர் ரொம்ப உறுதியா நின்னாரு. தசரா வந்து நாடகப்பா, அதாவது மாநில பண்டிகை, இது மதச்சார்பற்ற விழா, அதனால எதிர்ப்புக்கெல்லாம் இடம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. சுப்ரீம் கோர்ட்டும் செப்டம்பர் 19 அன்னைக்கு இந்த வழக்க தள்ளுபடி பண்ணிடுச்சு.
பானு முஷ்டாக் கடைசியில கலந்துகிட்டாங்க.
ஆமா, கலந்துக்கிட்டாங்க.
அப்போ ஜாவேத் அக்தர் நிகழ்ச்சி ரத்தாச்சு. ஆனா பானு முஷ்டாக் நிகழ்ச்சி எதிர்ப்பையும் மீறி நடந்துச்சு. இப்போ இந்த விஷயத்துல கி வீரமணியோட எதிர்வினை என்ன? இதுதானே கட்டுரையோட மெயின் பாயிண்ட்.
ரொம்ப சரியா கேட்டீங்க. இங்கதான் அந்த கட்டுரை சொல்ற முரண்பாடு இல்லைன்னா இரட்டை நிலைப்பாடு வெளிப்படுதுன்னு அது வாதிடுது.
எப்படி?
அதாவது பானு முஷ்டாக்குக்கு இந்து அமைப்புகள் கிட்ட இருந்து எதிர்ப்பு வந்தப்போ கி.வீரமணி விடுதலை பத்திரிகையில தசரா விழாவில் இஸ்லாமியர் பங்கேற்க கூடாதா அப்படின்னு ஒரு தலையங்கம் எழுதி பானு முஷ்டாக் கலந்துக்கிறத ஆதரிச்சாருன்னு மூலம் சொல்லுது.
ஓ, புரியுது. அப்போ ஜாவேத் அக்தரை இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்த்தப்போ அமைதி, ஆனா பானு முஷ்டாக்க இந்து அமைப்புகள் எதிர்த்தப்போ ஆதரவு. இதுதான் அந்த முரண்பாடா?
அதேதான். இந்த கட்டுரை இத ஒரு அப்பட்டமான இரட்டை நிலைப்பாடுன்னு ரொம்ப கடுமையாவே விமர்சிக்குது. ஜாவேத் அக்தர் விஷயத்துல மௌனமா இருந்த அதே பகுத்தறிவு பார்வை பானு முஷ்டாக் விஷயத்துல மட்டும் ஏன் இப்படி பேசுது அப்படின்னு கேள்வி கேக்குது.
இதுக்கு என்ன காரணம்னு கட்டுரை சொல்லுது?
இதுக்கு காரணம் ஈவே ராமசாமி கத்துக் கொடுத்த பகுத்தறிவு அப்படிதான் அப்படின்னு வீரமணியே சொல்வாங்கிற மாதிரி மூலம் ரொம்ப காட்டமா விமர்சிக்குது. அதாவது பெரியாரோட பகுத்தறிவு சில குறிப்பிட்ட சமூக அமைப்புகளை எதிர்க்கிறதுல கவனமா இருந்துச்சு, ஆனா வீரமணி அத ஒரு தலைபட்சமா பயன்படுத்துறாருன்னு இந்த கட்டுரை குற்றம் சாட்டுது.
இந்த முரண்பாட்டை இன்னும் அழுத்தமா சொல்ல பானு முஷ்டாக் வாங்கின புக்கர் பரிசு பத்தியும் கட்டுரை பேசுது. அது எப்படி இந்த வாதத்தோட சேருது?
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். பானு முஷ்டாக் வந்து ஹார்ட் லேம்ப், தமிழ்ல நெருப்பு கூடுன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன், அந்த சிறுகதை தொகுப்புக்காக சர்வதேச புக்கர் பரிசு வாங்குனாங்க.
இது பெரிய விஷயம் இல்லையா? கன்னடத்துல முதல் முறையா புக்கர் பரிசு.
ஆமா, ரொம்ப பெரிய விஷயம். தென்னிந்திய முஸ்லிம் பெண்களோட வாழ்க்கை, அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள், இதையெல்லாம் சொல்ற 12 சிறுகதைகள் அதுல இருக்கு.
சரி, இந்த புக்கர் பரிசுக்கும் வீரமணியோட நிலைப்பாட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு கட்டுரை சொல்லுது?
கட்டுரை சொல்ற இன்னொரு குற்றச்சாட்டு இதுதான். பானு முஷ்டாக் இவ்ளோ பெரிய இன்டர்நேஷனல் அவார்டு வாங்கினப்போ விடுதலை பத்திரிகை அது பத்தின நியூஸே போடலையா.
அப்படியா? ஏன் போடலன்னு என்ன சொல்றாங்க?
கட்டுரை சொல்ற காரணம் என்னன்னா, இஸ்லாமிய பழமைவாதத்தை விமர்சிக்கிற முஸ்லிம் எழுத்தாளர்களை பத்தி பேசினா அது சிறுபான்மை மக்களை புண்படுத்திடும், அதனால ஓட்டு வங்கிக்கு பாதிப்பு வந்துடும்ங்கிற ஒரு பயம்தான் அப்படின்னு கட்டுரை வாதாடுது.
அப்போ புக்கர் பரிசு வாங்கும்போது கண்டுக்காம இப்ப இந்து அமைப்புகள் எதிர்த்த உடனே மட்டும் பானு முஷ்டாக்க ஆதரிக்கிறதா? இப்படி ஒரு கேள்வி வருதே.
கரெக்ட், நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. வீரமணி இப்ப பானு முஷ்டாக்க ஆதரிக்கிறது கூட உண்மையிலே கருத்து சுதந்திரத்துக்கான ஆதரவா, இல்ல இந்து அமைப்புகள் எதிர்த்ததால வந்த ஒரு அரசியல் நிர்பந்தமா இந்த கட்டுரை சந்தேகப்படுது. பெரிய இலக்கிய அங்கீகாரம் கிடைச்சப்ப பாராட்டாம ஒரு குறிப்பிட்ட குரூப் எதிர்க்கும் போது மட்டும் ஆதரிக்கிறது ஏன்? இதுதான் கட்டுரையின் மையமான கேள்வி.
பானு முஷ்டாக்கோட தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்க சந்திச்ச கஷ்டங்களை பத்தியும் கட்டுரை பேசுதே, அது எப்படி இந்த வாதத்துக்கு உதவுது?
ஆமா, அவங்களோட பின்னணியையும் கட்டுரை தொட்டு காட்டுது. கர்நாடகாவுல ஒரு சின்ன ஊர்ல ஒரு முஸ்லிம் குடும்பத்துல வளர்ந்தவங்க. உருது வழியில குரான் படிச்சாலும் அப்பா முயற்சியால கன்னடம் கத்துக்கிட்டு அதுதான் அவங்களோட எழுத்து மொழியா ஆயிருக்கு. சின்ன வயசுல எழுத ஆரம்பிச்சிருக்காங்க.
அவங்க கருத்துக்களுக்காகவும் வாழ்க்கை முறைக்காகவும் நிறைய எதிர்ப்பு வந்ததா சொல்றாங்களே.
உண்மைதான். காவல் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் புர்கா போடணும், வீட்டு வேலையை மட்டும் பார்க்கணும்னு வற்புறுத்தப்பட்டதா கட்டுரை சொல்லுது. குழந்தை பிறந்த பின்னாடி மன அழுத்தத்தால பாதிக்கப்பட்டு ஒரு தடவை தற்கொலைக்கு கூட முயற்சி பண்ணிருக்காங்க. அவங்க கணவர் தடுத்திருக்காரு. இது பர்சனல் போராட்டங்கள்னா பொதுவெளியிலும் எதிர்ப்பு சந்திச்சிருக்காங்க.
பொதுவழியில என்ன மாதிரி எதிர்ப்பு?
குறிப்பா 2000வது வருஷம் மசூதிகள்ல பெண்கள் தொழுகை நடத்த உரிமை இருக்குன்னு அவங்க சொன்னதுக்கு போன்ல மிரட்டல் வந்திருக்கு, ஃபத்வா கூட கொடுத்திருக்காங்க. ஒரு தடவை கத்தியால தாக்க முயற்சி நடந்திருக்கு. அதையும் அவங்க கணவர் தான் தடுத்திருக்காருன்னு கட்டுரை சொல்லுது.
இவ்வளவு தடைகளையும் தாண்டி எழுதித்தான் கர்நாடகா சாகித்ய அகாடமி விருது, அப்புறம் கடைசியா புக்கர் பரிசு வரைக்கும் ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா, இவ்ளோ போராட்டங்களுக்கு பிறகுதான் இந்த அங்கீகாரம்.
அப்போ அவங்க முஸ்லிம் சமூகத்துக்குள்ளேயே கடுமையான எதிர்ப்புகளை சந்திச்சிருக்காங்க. இது எல்லாம் கட்டுரை எதுக்கு சொல்லுது?
இது சொல்றது மூலமா கட்டுரை தன்னோட வாதத்தை இன்னும் பலப்படுத்துது. அதாவது இஸ்லாமிய சமூகத்துக்குள்ளேயே இவ்ளோ எதிர்ப்பு, மிரட்டல் எல்லாம் பானு முஷ்டாக் சந்திச்ச போதும், புக்கர் பரிசு ஜெயிச்ச போதும் கண்டுக்காத வீரமணி இப்போ இந்து அமைப்புகள் எதிர்த்த உடனே மட்டும் ஆதரிக்கிறது சந்தர்ப்பவாதமானது, அது உண்மையான ஆதரவு இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த விவரங்களை கட்டுரை பயன்படுத்துது.
ஆக மொத்தம் இந்த கட்டுரை கி. வீரமணியோட நிலைப்பாடுகளை போலி பகுத்தறிவு, அறிவு பித்தலாட்டம்னு ரொம்ப கடுமையான வார்த்தைகளால விமர்சிக்குது. இத எப்படி நாம தொகுத்து பார்க்கலாம்?
சுருக்கமா சொல்லணும்னா இந்த கட்டுரை சொல்ற வாதம் இதுதான். வீரமணி மற்றும் விடுதலையோட நிலைப்பாடு யார் எதிர்க்கிறாங்கிறத பொறுத்து மாறுது. ஜாவேத் அக்தரை இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்த்தா சைலண்ட், பானு முஷ்டாக்க இந்து அமைப்புகள் எதிர்த்தா சப்போர்ட். இது நேர்மையற்ற இரட்டை நிலைப்பாடு. இது முதல் குற்றச்சாட்டு.
இரண்டாவது,
ரெண்டாவது, பானு முஷ்டாக் இஸ்லாமிய பழமைவாதத்தை எதிர்த்து பேசினப்பவும் உலகமே கொண்டாடின புக்கர் பரிசு வாங்கினப்பவும் கண்டுக்காம இப்ப மட்டும் ஆதரிக்கிறதோட நோக்கத்தையே கட்டுரை கேள்விக்குள்ளாக்குது.
தசரா விழாவுல பானு முஷ்டாக் கலந்துக்கிறத இந்து அமைப்புகள் எதிர்த்ததுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்குமான்னு கட்டுரை யோசிக்குதா?
ஒரு யூகமா சொல்லுது.
அதாவது பானு முஷ்டாக் ஒருவேளை தன் எழுத்து மாதிரி நேர்மையா பேசினா பிரச்சனை இல்ல, ஆனா தீகா மாதிரி ஆட்களோட போலி பகுத்தறிவு வழியில பேசி மதங்களுக்கு நடுவுல சண்டைய மூட்டி விட்டுருவாங்களோன்னு பயந்து கூட அவங்க எதிர்த்திருக்கலான்னு கட்டுரை ஒரு கோணத்தை காட்டுது. இது அந்த அமைப்புகளோட பார்வைய பத்தின கட்டுரையின் ஒரு யூகம்தான்.
சரி, கடைசியா இந்த எல்லா முரண்பாடுகளுக்கும் மூலம் எதுன்னு கட்டுரை சொல்லுது.
இந்த கட்டுரையின் முடிவு என்னன்னா, இந்த மாதிரி இரட்டை நிலைப்பாடு, ஒரு பக்கச் சார்பு, இதுக்கெல்லாம் காரணம் வீரமணி பின்பற்றதா சொல்லப்படுற ஈவேரா பெரியாரோட பகுத்தறிவுதான்னு ரொம்ப உறுதியா சொல்லுது.
ஓகே, நிபுணருக்கு நாம திரும்பவும் தெளிவுபடுத்திடலாம். நாம இப்ப பேசுனது எல்லாமே இந்த குறிப்பிட்ட மூலக்கட்டுரையில இருக்கிற கருத்துகளும் வாதங்களும் தான். இதோட உண்மைத்தன்மை பத்தி நாம எந்த நிலைப்பாடும் எடுக்கல. கட்டுரையில என்ன இருக்கோ அதை அப்படியே உங்களுக்கு தந்திருக்கோம்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த கட்டுரை ஜாவேத் அக்தர், பானு முஷ்டாக் நிகழ்வுகளை வச்சு கி வீரமணியோட பகுத்தறிவு பார்வைன்னு சொல்லப்படுறதுல இருக்கிறதா அது நினைக்கிற முரண்பாடுகளை ரொம்ப கடுமையா விமர்சிக்குது. ரெண்டு வெவ்வேறு எதிர்ப்பு, ரெண்டு எழுத்தாளர்கள், ஆனா ஒரு குறிப்பிட்ட பார்வையின் எதிர்வினைகள் மட்டும் ஏன் இப்படி வித்தியாசப்படுதுங்கிற கேள்விய ரொம்ப அழுத்தமா கேக்குது.
இந்த முரண்பாடுகளை பத்தி நாம ஏன் தெரிஞ்சுக்கணும்? ஒருவேளை இது பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களோட கொள்கைகளையும் அவங்க வெவ்வேறு சூழ்நிலைகள்ல எப்படி நடந்துக்கிறாங்கன்னு, குறிப்பா மதம், கருத்து சுதந்திரம் மாதிரி முக்கியமான விஷயங்கள்ல அவங்களோட நிலைப்பாடுகளையும் நாம இன்னும் உன்னிப்பா கவனிக்க இது தூண்டலாம்.
ஆமா, புக்கர் பரிசு மாதிரி உலக அளவுல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்போது அமைதியா இருந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தரப்புல இருந்து எதிர்ப்பு வந்த உடனே மட்டும் ஆதரிக்கிறது, அதே நேரம் இன்னொரு எழுத்தாளர் இன்னொரு தரப்பால எதிர்க்கப்பட்டப்போ கண்டுக்காம இருக்கிறது, இந்த கட்டுரையின்படி இந்த வேறுபாடுகள் கவனிக்க வேண்டியவைதான்.
அதே நேரத்துல பானு முஷ்டாக் மாதிரி எழுத்தாளர்கள் அவங்க சமூகத்துக்குள்ளேயே சந்திக்கிற சவால்கள், எதிர்ப்புகள், அதையும் இந்த கட்டுரை பதிவு செய்யுது. அப்படி கஷ்டப்பட்டு கிடைச்ச அங்கீகாரத்தை கூட சில அரசியல் கணக்குகளுக்காக கண்டுக்காம விட நேரிடலாங்கிறதையும் இந்த கட்டுரை சுட்டி காட்டுது.
சரி, இந்த விவாதம் ஒரு பெரிய கேள்வியை நமக்கு முன்னாடி வைக்குது இல்லையா? இது வெறும் கி வீரமணியோட நிலைப்பாடு பத்தி மட்டும் இல்ல. பொதுவாவே ஒரு சமூகத்துக்குள்ளேருந்து வர்ற விமர்சனங்களுக்கும் வெளியேந்து வர்ற விமர்சனங்களுக்கும் பொது வெளியில கிடைக்கிற ரியாக்ஷன் எப்படி மாறப்படுது?
மிகச் சரியான கேள்வி. அரசியல், சமூக அழுத்தங்கள் இதுல எந்த அளவுக்கு பங்கு வகிக்குது? ஒரு எழுத்தாளர் தன் சமூகத்தோட பழமைவாதத்தை விமர்சிக்கும் போது கிடைக்கிற ஆதரவுக்கும், அதே எழுத்தாளரை வேற மதத்தைச் சேர்ந்தவங்க எதிர்த்தாலோ இல்ல ஆதரிச்சாலோ கிடைக்கிற எதிர்வினைக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசம் நமக்கு என்ன சொல்லுது?
இது நீங்க தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. ஒரு குறிப்பிட்ட மூலக்கட்டுரை முன்வைத்த பார்வைய இன்னைக்கு உங்களுக்காக விரிவாக அலசினோம். இதன் வெவ்வேறு கோணங்கள் குறித்தும் இது எழுப்புற கேள்விகள் குறித்தும் நீங்களே தொடர்ந்து ஆராயலாம்.